ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். நமக்கு தெரிந்த கோவில்கள், தெரியாத அதிசயங்கள். இன்று அருள்மிகு வாமன அம்சமாக எழுந்தருளிய திருக்காட்கரை அப்பன் திருக்கோயில் திருக்காட்கரை. இந்த கோயிலில் மூலவர் காட்கரையப்பன், தாயார் பெரும் செல்வநாயகி வாட்சவல்லி. வையகத்தையே காக்கும் வைகுண்ட வாசனாகிய இறைவன் நாராயணர் எடுத்த பத்து அவதாரங்களில் வையம் முழுவதும் தன் திருவடியை வைத்து திவ்யலோகமாக மாற்றிய ஓர் ஒப்பற்ற அவதாரம் வாமன அவதாரமாகும். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் மூணாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அத்தகைய வாமன அவதாரத்தில் வையம் அளக்கும் திருவிக்கிரமனாகவே பல ஆலயங்களில் குடிகொண்டுள்ளார். ஆனால் சிறிய திருமேனியாக பிள்ளை பிரானாக வந்த வடிவில் காட்சி தந்து அருளும் ஒரே திவ்ய தேசமாகும். வைணவ நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தி ஏழாவது திவ்ய தேசமாகும். மலையாள நாட்டில் வாமன அவதார திருக்கோலத்தில் காட்சி தரும் ஒரே திவ்ய தேசமாகும். கேரள பாணியில் ஓடு வேய்ந்த வட்ட வடிவ கோயில் இதுவாகும். நம்மாழ்வார் பதினோரு பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசமாகும். கேரளாவில் முதல் முதலில் இந்த தலத்தில் தொடங்கப்பட்ட திருவிழாதான் ஓணம் பண்டிகை என்பது சிறப்பாகும். கபில முனிவர் இந்த தலத்தில் உள்ள பெருமாளை வழிபட்டதால் இங்கு உள்ள தீர்த்தம் கபில தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கபில தீர்த்தத்தில் உள்ள நீரைத்தான் மகாபலி கமண்டலத்தில் எடுத்து வாமனருக்கு மூன்று அடி நிலம் தருவதாக தாரை வார்த்து கொடுத்ததாகவும் புராணத்தில் கூறப்படுகிறது. மகாபலி ஒரு சிறந்த சிவபக்தன். அவன் வழிபாடு செய்ததாக சொல்லப்படும் லிங்கம் இங்கு இருக்கிறது. இந்த வகையில் சைவ வைணவர்கள் இரு தரப்பினரும் இங்கு வழிபாடு செய்கின்றனர். இந்த கோயிலில் வாமனருக்கு ஒரு கருவறையும் சிவபெருமானுக்கு ஒரு கருவறையும் தனித்தனியே உள்ளன. தினமும் ஐந்து பூஜைகள், மூணு சிவேலிகள் நடைபெறுகின்றன. மகாபலி வழிபட்டதாக கூறப்படும் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்தலத்தில் வாமனரை வழிபடுவதற்கு முன்பாக சிவலிங்கத்தை வழிபடுவதை பக்தர்கள் இன்னும் இன்றும் வழக்கமாக கொண்டுள்ளார் என்பது சிறப்பு.
பரிகாரம்: மாதந்தோறும் திருவோண நாளில் இந்த தலத்தில் வழிபட்டு விரதம் இருந்தால் சீர்குலைந்த மனநலம் கண்டிப்பாக சீராகும். உறவினர் கொண்ட பகை அகலும். பகைவன் நண்பனாவான். பொதுவாக துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக வாமனன் அவதரித்த நாளான ஆவணி வளர்பிறை துவாதசி திருவோண நாள் அன்று இந்த தலத்தில் சென்று வாமனரை வழிபட்டால் அனைத்து வித நலன்களும் பெறலாம். இத்தலத்தில் பெருமாள் தன் நான்கு கரங்களில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஏந்தியபடி நின்ற கோலத்தில் மிக அருமையான காட்சி தந்து அருள்பாலிக்கிறார் என்பது சிறப்பாகும். அருள்மிகு காட்கரையப்பன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு வாத்சவல்லி தாயார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மடிப்பாக்கம் கண்ணன்.